ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான மட்டன் குழம்பு செய்வது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். This video sponsored by Genreviews. இன்றைக்கி எங்கள் அக்கா தான் குழம்பு செய்ய போகிறாங்க. ஸோ அவங்களோட டேஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம மட்டன் ஈஸியாக வேகிறதுக்காக குக்கரில் ரெண்டு விசில் போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வரமிளகாய் மல்லி எடுத்துக்கலாம். அதை கடாயில் லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். சோம்பு, மிளகு, சீரகம் தேவையான அளவு எடுத்துகிட்டு அதையும் நம்ம வறுத்து மிக்சியில் பவுடராக நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு அந்த அந்த மசாலா ஐட்டம்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணோன்னா பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்காக பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கோம். மற்றதுக்கெல்லாம் வெங்காயம் சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளியும் அதே மாதிரி பேஸ்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இதை நல்லா இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஒரு பத்து இருபது பேர் சாப்பிட்ற மாதிரி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி
அதெல்லாம் என்னன்னு சொல்லு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
லூசு வெங்காய பேசுது.
ஐயையோ!
நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம பேஸ்ட் பண்ணி நம்ம சமைச்சோன்னா அதோட பச்சை வாசனை இன்னும் நல்லா போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும்.
அப்படியா? Okay, okay.
அப்போ தான் நம்ம குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதையும் வதக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து தக்காளி பேஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் தேவையான அளவு வச்சுக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு வெங்காயம்லாம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா குழம்பு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நம்ம எவ்வளோ சிக்கன் மட்டன் எடுத்துருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் குழம்புக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஓரளவு நம்ம ரெடி ஆயிடுச்சு. அந்த சைடு சாதமும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ குக்கரில் நம்ம ரெண்டு விசில் போட்டு வச்சுருந்தோம் மட்டன், அதையும் நம்ம எடுத்து நம்ம அந்த கிரேவியில் ஊற்றிடலாம். அந்த மசாலா வந்துட்டு ஒன்றா சேர்கிற அளவுக்கு நம்ம அதை கிளறி எடுத்துக்கணும். மட்டனில் குக்கரில் வேக வச்சோன்னா நமக்கு ஈஸியாக சீக்கிரம் வெந்துடும். சின்ன குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் குக்கரில் எடுத்து வச்சாச்சு. ஓகே, மசாலா எல்லாமே மட்டனில் சேர்கிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரில் உள்ள தண்ணியை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், நமக்கு தேவையான தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வரமிளகாய் மல்லி பவுடராக வச்சுருந்தோமே, அதையும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். அது போடுறதுனால தான் ரொம்ப சுவையாக இருக்கும். வந்து நாங்கள் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் இதில் எங்களோட குட்டீஸ்லாம் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே கிளம்பிட்டோம். நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நாம் தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி புதினா இதையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டு எடுத்தோன்னா நமக்கு சுவையான மட்டன் குழம்பு ரொம்ப ரெடி ஆகிடும். ஸோ எல்லாருமே வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம பிராய்லர் சிக்கன் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி மட்டன் குழம்பு நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.